Tiruchendur Murugan கோவிலில் அறுபடை வீடு ஆன்மீக பயண திட்டத்தின் கீழ் 200க்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் சாமி தரிசனம் செய்தனர். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மூத்த குடிமக்கள் முருகனை தரிசனம் செய்யும் வகையில் அறுபடை வீடுகளில் ஆன்மீக பயணம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த மூத்த குடிமக்கள் 201 பேர் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் நாழிக்கிணறு தீர்த்தம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கடந்த 29ஆம் தேதி சுவாமி மலையில் தொடங்கிய இவர்களது ஆன்மீக பயணம் திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலையை தொடர்ந்து திருச்செந்தூர் வந்துள்ளனர். அடுத்த கட்டமாக திருப்பரங்குன்றம் செல்ல உள்ளனர். மூத்த குடிமக்களுக்கு அனைத்து முருகன் கோவிலுக்கும் எளிதாக சென்று தரிசனம் செய்யும் திட்டத்தை அறிமுகம் செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பக்தர்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த பயணம் எங்களுக்கு கிடைக்க அரிதான ஒரு சமாச்சாரம். பொறுமையாக அன்பாக அழைச்சிக்கிட்டு வந்து மூலவர் சந்நிதியிலேருந்து உற்சவர் சந்நிதியிலேருந்து அனைத்தையும் காமிச்சு கொடுத்தாங்க. இதுக்கு வயதானவங்களை அழைச்சிட்டு வந்தாங்க, அதுதான் பெருசு. வசதி அற்றவர்களையும் வசதி உள்ளவர்களையும் வயதானவர்களையும் அழைத்து வந்து இந்த பயணத்தை இனிதே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமாக இந்த ஆன்மீக சுற்றுலா வந்தோம். எல்லா அறுபடை வீடுகளுக்கும் வந்துட்டு இங்கே திருச்செந்தூர் வந்தோம். இங்கேயும் இங்கே எல்லா அறுபடை வீடுகளிலும் எங்களை நன்றாக கவனித்து நன்றாக உபசரித்து உணவு, தங்க இடம் எல்லாம் கொடுத்து எங்களை நல்ல மெயினாக எங்களுடைய சுவாமி தரிசனம் கிட்டக்க இருந்து பார்க்கக்கூடிய இதற்கு எங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றியும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.